இது நொண்டி நாய். இது பிறப்பிலே கால் ஊனமாயிடுது, பின்னங்கால் ரெண்டும். ஏதாவது புதுசாக ஏதாவது நாய் சத்தம் கேட்டால் வைக்கும். ஏன் அது வானத்தை நோக்கி கத்துது? அப்போ தான் பல இடத்துக்கு போகும், ரொம்ப தூரம் போகும்னு அதுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. நாய் நன்றி உள்ள நாய் மட்டுமல்ல, புத்திசாலியும் கூட. குறைக்கும்போது அப்படி மேலே அண்ணாந்து குறைக்குது. இதெல்லாம் நம்ம வந்து உன்னிப்பாக கவனிச்சாதான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. ஒன்று போச்சா இன்னொன்று சேர்ந்துக்கும். ஒரு நாய் கத்துச்சுன்னா இன்னொரு நாய் இதோ பாரு இவர் கத்துறாரு, இவர் க இவர் கத்துறாரு. நாய்களுடைய மொழி நாய்க்கு தெரியும். ஒரு நாயோட மொழி இன்னொரு நாய்க்கு தெரியும். நமக்கு தெரியுமா? தெரியாது, தெரியாது. அதெல்லாம் அதனோட குட்டிங்க தான். ஓ, மழை தண்ணி, மழை தண்ணி இல்லை, போர் செட்லேருந்து வரக்கூடிய தண்ணி. இதோ அங்கேயும் தண்ணி வருது வயலுக்கு, இந்த வயலுக்கு பாயுது தண்ணி எல்லாம், இந்த வயலுக்கு பாயுது. இதோ தண்ணி வந்து இங்கே தடுத்து இது வழியாக போகுது.